தெய்வங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான ஆயுதங்கள் இருக்கின்ற நிலையில் அம்மனின் கைகளில் எதற்காக சூலம் உள்ளது என்று தெரிந்து கொள்வோம். சக்தியின் வடிவம் தேவர்கள், முனிவர்கள் ஆகியோர்களை காப்பதற்காக சிவபெருமான் அசுரர்களை வதம் செய்கிற போதெல்லாம் அவருடைய கையில் அன்னை பார்வதியே சூலமாக இருப்பதாக ஐதீகம். சக்தியும் சிவனும் சேர்ந்தே இந்த பிரபஞ்சம் இயங்குவதன் அடிப்படையில் அழிக்கும் செயலின் போதும் சிவசக்தி இணைந்தே இருப்பதாக ஆகமங்கள் கூறுகின்றன. அவ்வாறு சூலபாணியாக திகழ்வதால் தேவிக்கு சூலினி என்ற பெயர் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அதேபோல் முருகப்பெருமான் சூரனை வதம் செய்த போது சக்தியே வேல் வடிவில் துணை நின்று உதவி செய்தாள். அதனால் அவள் சக்தி என்றும் அழைக்கப்படுகிறாள். தாயை காணும் குழந்தை மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பது போன்று தேவியை கண்டதும் பக்தன் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காகவே அம்பிகை அபயகரத்துடன் காட்சியளிக்கிறாள். சூலம் எதற்காக? தேவிக்குரிய ஆயுதமாக கருதப்படுகிற சூலம் ஒரு தண்டத்திலிருந்து மூன்று கிளைகளோடு காணப்படுகிறது. இத்தகைய அமைப்புடைய சூலத்தை நெடுவேல், முத்தலைவேல் என்றும் கூறுவர். இவை மூன்று சக்திகளான ஆக்கல், அழித்தல், காத்தல் ஆகியவற்றை குறிப்பதாக சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. பொதுவாக சூல வடிவமானது பல்வேறு நிலைகளோடு ஒப்பிடப்படுகிறது. மனிதனின் விழிப்பு, கனவு, தூக்கம் என்ற மூன்று நிலைகளாகவும், மனம், வாக்கு, காயம், உடல் என்றும் கூறப்படுகிறது. ஒரு மனிதன் எப்போதும் இந்த மூன்றாலும் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும். மனம் ஒன்று நினைக்க, வாக்கு ஒன்று சொல்ல, காயம், உடம்பு ஒரு செயலில் ஈடுபடக்கூடாது என்பதையே சூலத்தின் வடிவம் காட்டுகிறது. வாழ்வில் அறம், பொருள், இன்பம் ஆகிய மூன்றையும் முறையாக கடைபிடிப்பவர்கள் தேவியின் அருள் பெற்று மகிழ்வார்கள். சரியை, கிரியை, ஞானம் ஆகிய மூன்று சக்திகளும் ஒருவருக்கு சித்திக்க வேண்டும் என்பதையும் சூலம் காட்டுகிறது. சூலத்தை வெறும் கொல்லும் ஆயுதமாக காணாமல் தத்துவார்த்தமாக தரிசிக்க வேண்டும். அதனால்தான் அம்பிகையை திரிவர்க்கத்தாத்ரி, படைத்தல், காத்தல், அழித்தலாகிய தொழிலுக்கு அதிபதி என்று கூறுகின்றனர். மூன்று தொழிலுக்கு அதிபதியாக திகழ்கின்ற அன்னை மூன்று கிளையுடன் இருக்கின்ற தண்டம் என்ற சூலத்தை கையில் வைத்திருப்பது அதிசயமல்லவே. கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்ற முக்காலங்களையும் கடந்த நிலைக்கு செல்ல வேண்டுமென்றால் அன்னையின் திருவடியை எப்போதும் பற்றியிருக்க வேண்டும். அவ்வாறு அன்னையின் திருவடிகளை பற்றுவதற்கு ஏற்படும் தடைகளை தனது கையில் இருக்கும் சூலத்தால் நீக்கி அன்னை அருள் புரிவாள் என்பது நம்பிக்கை. மனம், வாக்கு, காயமாகிய மூன்றுக்கும் அம்மன் கையில் இருக்கும் சூலத்திற்கும் உள்ள தொடர்பை உங்கள் உறவினர்களும் நண்பர்களும் அறிந்திட செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். ஆன்மீக தளபதியுடன் தொடர்ந்து பயணம் செய்யுங்கள்.